ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தியின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்துட்டு ராசியின் தன்மைகள் அப்படின்னு பார்க்க போகிறோம். நாம் வந்துட்டு 12 ராசியில் ஏதோ ஒரு ராசியில் பிறந்திருப்போம். அதனுடைய ராசியினுடைய தன்மைகள் நம்ம உடம்புல, பேச்சில், ஆற்றலில் எப்படி வெளியே வருது அப்படின்னு பார்க்கலாம். இது ராசிக்கு மட்டும் இல்லைங்க, அந்த லக்கணத்துக்கும் பொருந்தும். இப்போ மேச ராசி மேச லக்கணம்னா கரெக்டாக பொருந்தும். லக்கணத்துக்கும் எடுத்துக்கலாம், ராசிக்கும் எடுத்துக்கலாம். நம்ம இந்த தன்மையை நம்ம பார்க்குறோம். இதை வந்துட்டு நம்ம பார்ட்டு 2, 3 இப்படி நம்ம வீடியோ அப்டேட் பண்ணுறதா இருக்குது. இந்த பார்ட்டு 2, 3 இதெல்லாம் என்ன சொல்ல போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த ராசி லக்னத்துடைய உறவு முறைகள், பொருளாதார முறைகள், உத்தியோகமாக இல்லை சொந்த தொழிலாக, இப்படி வாழ்க்கை நமக்கு எப்படி அமையும் அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு இந்த தன்மைகளை வச்சு, ஒருத்தருடைய ராசி லக்ன தன்மைகளை வச்சு எப்படி அமையும் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம். இதற்காக நீங்கள் அடுத்த வீடியோவை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க நம்ம இப்போ ராசி காரகத்துக்குள்ளே போகலாம். அந்த ராசியின் தன்மைகளை நமக்கு எப்படி வெளிப்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ முதன்மையான ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, மேச ராசி தான் முதல் ராசி. இந்த ராசியில் பிறந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா எதுலேயும் முதன்மையாக இருக்க ரொம்ப ஆசைப்படுவாங்க. நம்ம வீட்டுக்கார அம்மாலாம் சொல்லுவாங்களே, அதா அங்கே போனீன்னா உன் வேலை என்னவோ பார்த்துக்கிட்டு வா, அதையும் இதையும் நீ முன்னே போய் நின்று சண்டை போட்டுக்காத, அதையும் இதையும் சொல்லி பிரச்சனை பண்ணிக்காத, உனக்கு தேவையில்லாத வேலை திட்டி அனுப்புவாங்க இல்லையா, அந்த ராசி. என்னடா எடுத்த உடனே இப்படி ஆரம்பிக்கிறியா அப்படிங்கிறீங்களா? நீங்கள் எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. ஏன்னா இந்த ராசி செவ்வாய் ஆட்சி வீடு. செவ்வாய்னா வீரன் தீரன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ எந்த விஷயத்துக்கும் பயப்பட மாட்டாங்க அப்படிங்கிறத உறுதியாக இருப்பாங்க. அடுத்தது இது வெள்ளாடு ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளாடு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எதுக்கும் பயப்படாது அப்படிங்கிற மாதிரியான மிருகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த வெள்ளாடு பார்த்திங்கன்னா எதுக்கும் பயப்படாது. ஒரு இடத்துல டக்கு டக்குன்னு ஏறிடு, ஆனால் இறங்க தெரியாது. அதுமாரி இவங்க உணர்ச்சி பூர்வமாக இருக்கிறேன்னு நினச்சிட்டு டக்கு டக்குன்னு ஒரு விஷயத்தை செஞ்சு மாட்டிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அடுத்தது இவங்க பார்த்திங்கன்னா சுகவாசியாக இருக்கலாம்னு ஆசைப்படுவாங்க. இது ஒரு வயசு வரையிலும் இருப்பாங்க, ஒரு 20 to 25 30 வயசு வரையிலுமே இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுவாங்க, நாம் இப்படியே இருந்தால் என்ன பண்ணுறது, ஏதோ பிஸ்னஸ் பண்ணணும், வேலைக்கு போகணும், நிறையா சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இது ஏன் ஒரு வயசுக்கு மேலே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வெள்ளாடு ராசி அப்படிங்கிறதுனால இந்த வெள்ளாடு 3 மணிக்கு மேலே தான் கிராமத்தில் அவுத்து விட்டு மேய்க்க பார்ப்பாங்க. அதனால் அந்த டைமில் தான் ஒரு காலகட்டம் நெருங்கின பறவை தான் ஏதோ நம்ம பிஸ்னஸ் பண்ணி பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அந்த முயற்சியில் இவங்க உறுதியாக இருப்பாங்க. ஏன்னா செவ்வாய்னா உறுதி, நல்லா உறுதியாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. ஆனால் யாருக்கிட்டையும் போய் வேலை கை கட்டி நின்று செய்ய மாட்டாங்க, யாரை திட்டினாலும் வாங்கிக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான அமைப்பு. ஏன்னா செவ்வாய் பகவான் வந்துட்டு போய் யாருக்கிட்டையும் போய் அடிபணிச்சு நிற்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு.
இந்த மாதிரியான குணாதிசயங்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு பொருந்தி நிற்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. ரொம்ப வேகமாக இருப்பாங்க. ஏன்னா சரராசி இல்லையா, ரொம்ப வேகமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அடுத்தது ஒரு விஷயம், ஏதோ ஒரு இந்த சுறுசுறுப்பு வேகம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல கொண்டு போய் மாட்டி விட்டுரும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. இது லேட்டாக பிக்கப் ஆகும் லைஃபு அப்படிங்கிற மாதிரியான ராசி. ஒரு முடிவு அப்படிங்கிறது டக்குன்னு எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. ஏன்னா செவ்வாய்னா வந்து பார்த்திங்கன்னா துடி துடிப்பாக இருக்கும், உணர்ச்சி பூர்வமாக இருக்கும் அப்படிங்குவாங்க இல்லையா, அது மாதிரி துடி துடிப்பாக அவசரம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு, வேக வேகமாக அவசர அவசரமாக இருக்கிற மாதிரியான அமைப்பு. ஏதோ வேலைகளை செஞ்சாங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாக வேகமாக நல்லா பறந்துக்கிட்டு செய்கிறாண்டா அப்படிங்குவாங்கல்ல, அதெல்லாம் இதுதான் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. இந்த ராசி மொத்தத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ராசி தான் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு விடாமுயற்சி, யாருக்கிட்டேயும் வந்து அடிப்பணிஞ்சு போவாது அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட்டு. இவங்க அடிப்பணிஞ்சு போவாத தான் பிடிச்ச புடியில் நின்று வெற்றியை காணுவாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். நம்ம அடுத்த வீடியோவில் உறவு முறைகள் எப்படி இருக்கும், நம்மளுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும், நம்ம கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கும், உத்தியோகம் எப்படி இருக்கும், சொந்த தொழிலாக, இதெல்லாம் கரெக்டாக பார்க்கலாம். உத்தியோகம் தான் ஆகாதுன்னு இல்லை, அப்புறம் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கெல்லாம் எப்படி இந்த லக்கணத்துக்கு இந்த ராசிக்கு ஆகலைங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.